Welcome to your channel. நான் தான் உங்கள் சரண் பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு செமையான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜிகே கொஷின் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கான ஜிகே கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட்டை பற்றி தான். சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்த அரண் பிரின்ஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரபல வீரர் அவர், ஓகேவா? Option A England, option B Australia, option C தென்னாப்பிரிக்கா, ஆப்ஷன் டி நியூசிலாந்து. உங்களுக்கான time start now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. மறுபடியும் சொல்கிறேன். சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்த அரன் பிரின்ஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரபல வீரர் அவர் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்தவர். உங்களுக்கு அதான் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். இந்த மாதிரி கண்டினியூ அப்படி தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு 10 பெல் ஐக்கன் தலை பிடிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு செம பார்ப்போம். Tata, bye bye.